இப்போ பார்த்தோன்னா மீனா வந்து அந்த அட்வான்ஸ் கொடுக்குறதுக்காக பணத்தை மஞ்சள் பையில எடுத்து வச்சுட்டு போகிறாங்க. இதை வந்து விஜயா ஃப்ரெண்டு அவங்ககிட்ட சொல்லி அவங்க என்ன செய்யாங்கன்னா, இந்த மாதிரி அவள் பைக்கில் வாரா, பணத்தை கொண்டு வாரா, அந்த பணத்தை பறிங்க அப்படின்றாங்க. அவங்களும் போய் ஆள் செட் பண்ணி பணத்தை பறிக்கிறாங்க. அப்படியே மீன் அந்த பணத்தை பிடுங்கி அப்படியே கையிலேயே வச்சுட்டு இழுத்து இழுத்து பிடிச்சி பார்க்குறாங்க. முடியலை, கீழே தள்ளி விட்டு போயிட்டாங்க. அந்த டயத்தில் பார்த்தோன்னா அங்கிட்டு இருந்து டிராஃபிக் போலீஸ் இருக்காங்க. அவர் லாஸ்ட்டாக போய் ஹீரோ மாதிரி என்ட்ரி பண்ணி அவர் காப்பாற்ற ஒரு வழியாக ஓடுறாரு. இங்கே பார்த்தோன்னா விஜயா வந்து ஓவராக பேசுகிறாங்க. அவள் எப்படி பிஸ்னஸ் பண்ணுவா, நம்ம முன்னாடி எப்படி நல்லா வருவா அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட்டில் அந்த பணத்தை மீட்டு எடுத்துறாங்க. அந்த பிஸ்னஸ்க்கு அட்வான்ஸ் கொடுத்து செம்மையாக அதை நம்ம மீனா நினச்ச மாதிரி ஆர்டர்லாம் முடிச்சு நிறையா பணம் வருது. இந்த பணத்துக்கு எல்லாத்துக்கும் காரணம் சீதா தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாக வீட்டில் சொல்கிறாங்க. எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. சீதா இந்த வயசுலேயே நல்ல ஒரு பொறுப்பான பிள்ளையா இருக்கான்றாங்க. சீதா அந்த சைடு கேப்பில் லவ் பண்ணுற பையனை வந்து சொல்கிறாங்க. அதுக்கடுத்து இவங்க தான் அன்னைக்கு காப்பாற்றுனாங்க பணத்தை அப்படின்ட்டு, இந்த பையன் நல்ல பையன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா வேற சொல்கிறாங்க.